மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ நாங்கள் எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிறேன். முள்ளங்கி செடி போட்டிருந்தோம் மூணு மாதத்துக்கு முன்னாடி. எங்கள் அம்மா ஃபோன் அடித்து முள்ளங்கிலாம் பெருசாக ஆகிடுச்சுப்பா, வந்து இப்போ ஈர்த்து கொடுப்பா அப்படின்னாங்க. அதான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு. நம்ம கடையில் கூட இந்த மாதிரி வாங்க முடியாது. வேறு இது பறிக்கலாம்.
லாஸ்ட்டு ஆ அது பிடுங்க.
இதெல்லாம் சின்னதாக இருக்கும் இருக்குல்ல.
ம்
இது
ம் பாருங்கள், குட்டியாக தான் இருக்கும். அது பிடுங்குங்க.
வாவ், இது சின்னதாக இருக்குது. மண்ணு அடிச்சிடும்.
அது பிடுங்கிட்டீங்க தானே, அது மாதிரி வராது பட்டோ, எடுத்துருங்க.
ஆமாம், அதான் மண்ணு ஊற்றலை, தண்ணி ஊற்றணும் போதும்ல இன்னைக்கு.
ஆ ம்
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாலு இது இது போல் எல்லாருமே வீட்டில் விவசாயம் பண்ணி இதுக்கு பாருங்க, நான் இதுக்கு எந்த மருந்துமே நாங்கள் போடல. மூணு மாதத்தில் இவ்வளோ பெருசாக இருக்குது. கடையில் கூட இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்காது.
ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ்.
ஆமாம், இதுமாரி எல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, பாய். வந்தோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு பாருங்கள். இது ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா களிமண் செம்மண் ஏரியா. நாங்கள் மண் கொட்டி இந்த அளவுக்கு வளர்த்துருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு தே எது எதெல்லாம் நம்மளால் வீட்டில் தயாரிக்க முடியுமோ அந்த காய்கறிகள்லாம் வீட்டிலேயே தயாரித்து விளைய வச்சு, சாரி தயாரித்து இல்லை, விளைய வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. இதில் பாருங்கள், இதில் வந்து மருந்து கலக்காத ஒன்றுமே இல்லை. நாங்கள் அப்படியே சும்மா விரைய தூவி விட்டு போனோம். எங்கள் அம்மா அப்பப்போ மண் அணைப்பாங்க, தண்ணி ஊற்றுவாங்க, அவ்வளோதான். இதுக்கு நாங்கள் எந்த விதமான ஒரு மருந்துமே போடல. இதில் இதே இல்லை. நல்ல நல்ல காய்கறிகள். முடிஞ்ச அளவுக்கு இதை போல் காய்கறிகளை உருவாக்கி சாப்பிடுங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காய்கறி நமக்கு அதிகமாக கிடைக்குதோ இல்லையோ, நம்ம மனசுக்கு நிறைஞ்சு இருக்குது. நம்ம விதை நம்ம விதைச்ச ஒரு முள்ளங்கி இவ்வளோ பெருசு விளைஞ்சிருக்குங்கும்போது பயங்கர சந்தோஷம். இதை சமைச்சு சாப்பிட்டா இன்னும் பயங்கர திருப்தியாக இருக்கும். பாய்.